வந்து ஏழரை வருஷம் ஒருத்தரை பிடிச்சுக்கும் விடாது அப்படின்னு. இது என்ன அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து சும்மா ஒரு ஒரு அதாவதுங்க இப்போ ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஆட்டோமொபைலில் இருக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோமொபைலை பற்றி பேசுகிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோமொபைல் பற்றி தெரியாது, நம்ம பேசுகிறோம். சார் எம்ஆர்எஃப் டயர் போட்டேன், நல்ல மைலேஜ் கிடைக்குது சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நான் ஆ, எனக்கு தெரியாதுல்ல.
மைலேஜ்க்கு அது சம்மந்தமே இல்லை. ஓகே.
இப்போ நான் என்ன செய்யறேன்னா, நான் அதை பார்த்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச பசங்கள்ட்ட தான் சொல்கிறேன், எம்ஆர்எஃப் டயர் போட்டால் நல்ல மைலேஜ் வரும் அப்படின்னு சொல்கிறேன். அவன் கேட்குற என்ன செய்யணும், இன்னும் பத்து பேர்த்த சொல்கிறப்ப அப்போ எம்ஆர்எஃப் போட்டால் மைலேஜ் வரும்னு சொல்லி ஒரு பரவலான ஒரு நம்பிக்கை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் டெக்னிக்கலான ஒரு ஒரு மெக்கானிக் போய் கேட்டோம்னா, ஐயோ டயருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம், டயர் வந்து ரிப் ஆகாமல் தேயாமல் பேலன்ஸ் பண்ணி அலைன் பண்ணி அலைன் பண்ணி அதுக்குள்ள நல்லா ப்ரெஷர்லாம் வச்சு பண்ணால் மைலேஜ் வருமா வராதான்னு சொல்லலாம்.
பிரேக் பிடிச்சா நிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும்.
அது வந்து கிரிப்புக்கு போனால் லாங் லாங்கிவிட்டியை பற்றி பேசலாமே தவிர டயர் கம்பெனிக்கு மைலேஜ்க்கு என்ன தொடர்புன்னு ஒரு டெக்னிக்கலான ஆளு கேட்பாங்க இல்லைங்களா? அது போல இந்த ஜோசியத்தை பற்றி தவறான நம்பிக்கை இந்த ராசி பலனும் ராசி பலனுக்கு மேலே போகக்கூடிய ச சனியும். இப்போ ஏழரை சனின்னு ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஏழரை சனி என்ன சொல்றாங்கன்னா, சுக்கிரனுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டுலையும், லக்னத்துக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டுலையும், ஜனன சந்திரனுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டுலையும் போனால் ஏழரை சனின்னு சொல்றாங்க. அப்ப சந்திரனுக்கு மட்டும் இல்ல, லக்னத்துக்கு இருக்கு இருக்கு, சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு இருக்கு.
சார் லக்னத்துக்கும் இருக்கு. ஓ.
இது வந்து ஆதி நூலர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பலனா சொல்றாங்க. பலனா சொல்றப்ப இப்போ ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம வர்ணிக்கணும் இல்லைங்களா? அப்போ உங்க ஜாதகத்துல சனி இருக்கக்கூடிய கிரகத்தின் ராசியின் மீது சனி போனால், குரு குரு இருக்கக்கூடிய ராசிக்கு மேல சனி போனால், சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு மேல சனி போனால் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்தையும் என்ன செய்யறாங்க, வர்ணிச்சு சொல்றாங்க பெரிய புத்தகத்துல. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த சந்திரன் முடியாது. இப்ப உங்க ஜாதகத்துல சனி சனிக்கு மேல சனி போனா